படிக்கல, அதனால தான் 50,000 வருமானம். தோசை மாஸ்டரின் வீடியோ பெரும் வைரல். படிக்கவில்லை என்பதால் தான் மாதத்திற்கு ரூபாய் 50,000த்திற்கும் மேல் வருமானம் வருகிறது என்றும், படித்திருந்தால் 30 அல்லது 40,000 ரூபாய் வேலையில் அமர்ந்திருப்பேன் என்று கார்ப்பரேட் ஊழியர்களை கிண்டல் செய்யும் விதமாக தோசை மாஸ்டர் ஒருவர் பேசியிருக்கும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் தற்போது பெரும் வைரலாக பரவி வருகிறது. பரபரப்பாக தோசைக்கல்லில் 3 தோசைகளை புரட்டி போட்டுக்கொண்டே சாப்பிட வந்த வாடிக்கையாளர் ஒருவரிடம், எனக்கு படிக்க தெரியாது, இது அமுல் வெண்ணெய் தானா என்று சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். அதற்கு அவரும் இது அமுல்தான் என்று கூறுகிறார். பின்னர் தோசை சுடும் நபர், நான் அதிக அளவில் வருமானம் பார்க்கிறேன், ஏனென்றால் நான் படிக்கவில்லை, மாறாக நான் படித்திருந்தால் சில கார்ப்பரேட் நிறுவனத்தில் வழங்கப்படும் 30,000 முதல் 50,000 ரூபாய் வரை சம்பளமாக வாங்கியிருப்பேன் என்று கூறினார். அப்போது கார்ப்பரேட் நிறுவன பணியாளர்களை கிண்டல் செய்தது போல தனது முகத்தில் சிரிப்பை வெளிப்படுத்தினார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் தற்போது பெரும் வைரலாக பரவி வருகிறது. மேலும் நெட்டிசன்கள் பலரும் இந்த வீடியோவுடன் மீம்ஸ், ஜோக்ஸ் ஆகியவற்றை பதிவு செய்து வருகின்றனர். தற்போது சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங்கில் இந்த ஒரு விஷயம் இடம்பெற்று வருகிறது.